களத்திலே பணியாற்றுபவர்கள் இன்னைக்கு சென்னை மாநகர மக்கள் நோயற்ற வாழ்வு வாழ்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முழுமுதல் காரணமாக நீங்கள் தான் விளக்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். நம்மளாம் வெளியே வர முடியாத காலத்திலும் கூட இந்த சென்னை மாநகர் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று உங்கள் உயிரை பணயம் வைத்து இந்த சென்னை மக்களை காப்பாற்றி இருக்கிறீர்கள்.
கடும் நிதி நெருக்கடியிலே நாம் முதல்வர் தளபதி அவர்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடும்பங்களுக்கு 6000 ரூபாய் வழங்கினார். பிறகு பொங்கலும் பெரிய தருவாங்களா தர முடியாது, இல்லை நான் தருவேன் என்று 1000 ரூபாய் நிதி மற்றும் 1000 ரூபாய்க்கான பொருட்கள் மொத்தம் 8000 ரூபாய். அது மட்டும் பாத்தீங்கன்னா நமது அமைச்சர் திரு உதயநிதி சார்பான துறையிலே பொங்கலுக்கு 5 நாள் முன்னாடியே 1000 ரூபாய் மகளிர் கலைஞர் உரிமை தொகையை கொடுத்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்றால் 9000 ரூபாய் இந்த பொங்கல் மட்டுமே வந்துள்ளது என்றால் அதுக்கு முழு பொறுப்பு நம் தலைவர் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான்.
வெள்ள நீரை வெளியேற்றியது, உடனடியாக மின் சேவையை வழங்கியது, புயலால் விழுந்த மரங்களை அப்புறப்படுத்தியது, வெள்ளத்தில் அடித்து வரப்பட்ட குப்பைகளை உடனடியாக சுத்தம் செய்தது என்று நீங்கள் மேற்கொண்ட பணிகள் அனைத்தும் தமிழ்நாட்டுடைய வரலாற்றுல பதிந்திருக்கக்கூடியது. உங்களுடைய அந்த பணிகளுக்காக நாங்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு தலை வணங்குகிறோம். அந்த வெள்ள நேரத்திலையும் நானா இருக்கட்டும், அண்ணன் தயாநிதி மாறன் இருக்கட்டும், மக்கள் பிரதிநிதிகளா இருக்கட்டும், மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், தெருவுல இறங்கி மக்களை சந்திச்சு மக்களுடைய குறைகளை கேட்டுக்கிட்டு இருந்தோம். எந்த தைரியத்துல போனோம்? நீங்க இருக்கீங்க, அந்த பணிகளை நீங்க எங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிற அந்த தைரியத்துலதான். எனவே உங்களுக்கு நாங்கள் எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது பத்தவே பத்தாது. தூய்மை பணியாளர்கள், நீங்கள் தினந்தோறும் இந்த மாநகரத்தை எப்படி தூய்மைப்படுத்தி வருகின்றீர்களோ அதே போலத்தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்களும், பேரறிஞர் அண்ணா அவர்களும், முத்தமிழர் கலைஞர் அவர்களும் பல ஆயிரக்கணக்கா மண்டி கிடந்த மூட நம்பிக்கை, ஜாதி, மதம், சம்பிரதாயம், சாஸ்திரம் போன்ற குப்பைகளை சுத்தப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை உயர்த்தியுள்ளார்கள். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டையே தன்னுடைய பேச்சாலும் எழுத்தாலும் தூய்மைப்படுத்தியவர் தான் எங்களுடைய தலைவர், நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். தன் வாழ்க்கை முழுக்க அடித்தட்டு மக்களுடைய பசியை போக்க வேண்டும்னு, அவருடைய வாழ்வுல மேல வர வேண்டும்னு உழைச்சவர் தான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு நேற்றென்று இல்லை, என்றைக்கும் இந்த இயக்கம் உங்களுக்கு பக்கபலமாக உங்களோட தோளோடு தோள் நிற்கும்.